Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to three six nine tarot in Tamil. So என்னென்னா ஏரிஸ், அதாவது மேசராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மந்தில் கரியர், மணி, கரியர், ரிலேஷன்ஷிப் இந்த மூணு கேட்டகரியும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? So let us start. Five of Pentacles. What about clarity? Ten of Pentacles. Good. Queen of Pentacles, Six of Pentacles. சில பேர் வந்து மேசராசிக்காரர்களுக்கு மணி விஷயத்தில் ஏதோ ஒரு லாஸ் ஏற்பட்டிருக்கலாம். ஓகேவா? ஒன்று நீங்கள் மணி இழந்திருக்கலாம், இல்லைன்னா வர வேண்டிய அமௌண்ட்டில் பாதி நீ தான் வந்திருக்கலாம். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஈக்குவல் அமௌண்ட் வராமல் இருந்திருக்கலாம். இல்லை சில பேருக்கு ஜாப் லாஸ்னால் மணி பிரச்சனை இருந்திருக்கலாம். பட் இங்கே என்ன பார்க்க முடியுதுன்னா, உங்களுக்கான சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஓகேவா? அந்த லாஸான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் செய்யப்படும். Ten of Pentacles, Queen of பென்டக்கிள்ஸ்லாம் பார்க்கும்போது சிலருக்கு வந்துட்டு சிலர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு அதில் ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு டென் ஆஃப் பென்டக்கிள்ஸும் இருக்குது. ஸோ புது வித புது வழியிலையும் உங்களுக்கு மணி வரும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ ஒரு நியூ பிகினிங் இருக்கும் மணி விஷயத்தில். ஃபேமிலிக்குள்ளே ஒரு சுப செலவு கூட ஏற்படலாம். ஓகேவா? அண்டு ஒரு சிலருக்கு உங்களுடைய பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு மணி சப்போர்ட்டுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஓகே, மணி இழப்புலேருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய ஃபேமிலி ஹெல்ப் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஒரு பர்சன், ஒரு லேடியாக இருக்கலாம், அவங்க மூலமாக வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் தெரியுது. ஓகே, ஸோ இந்த மணி லாஸ் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அது உங்களுக்கு சரி செய்யப்படும் அப்படின்றது தான் பார்க்குறோம். ஓகேவா? ஸோ கரியர் ரிலேட்டடாக பார்க்கும்போது பேஜ் ஆஃப் வான்ஸ், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வந்துட்டு உங்களுடைய எஃபர்ட்டை போடுவீங்க அப்படின்னு பார்க்குறோம். And two of Cups, Ten of Wands. Hmm third party situations இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, சில சீக்ரெட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பின்னால் போயிட்டு இருக்குது. அதை நீங்கள் என்ன அப்படின்றத பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க விரும்புவீங்க. Through online or through friends உங்களுடைய அந்த ஸ்பையிங் எனர்ஜியை பார்க்க முடியுது. இல்லைனா ஒரு சிலர் மேபி யாரோ ஒருத்தர் உங்களை வந்துட்டு ஸ்பை பண்ணிகிட்டு இருக்கலாம்.
அது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா you should careful, you should be careful. இந்த தேர்ட் பார்ட்டி எனர்ஜியோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு தடங்கள் ஏற்படுது அப்படின்னா அது என்ன அப்படின்றத பற்றி நீங்கள் திங்க் பண்ணணும் அப்படின்னு பார்க்க முடியுது. கொஞ்சம் வந்துட்டு அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஓகேவா? ரைட். அந்த செயலை செய்வீங்கன்றது தான் இங்கே பேஜ் ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது ஒரு புதுவித முயற்சி இருக்கும் உங்களுக்கு. சில பேருக்கு ட்ராவல்க்கான வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு ஊர் விட்டு ஊரோ இல்லை சம் லாங் டிஸ்டன்ஸாக போகிற கரியர் ரிலேட்டடாக ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் சேஞ்ச் ஆகிறதுக்கான ஒரு ஷிஃப்ட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அண்ட் டூ ஆஃப் கப்ஸ் இருக்குது. ஓகே, சம்வாட் உங்களுக்கு வந்து அதுதான் உங்கள் லைஃப்பில் கரியர் லைஃப்பில் ஒரு நீங்கள் விரும்புகிற மாதிரி நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. டூ ஆஃப் கப்ஸ் அது அதற்கான செயலை நீங்கள் எடுப்பீங்க. ஓகேவா? இங்கே கரியர் ரிலேட்டடாக self love is most important. ஒரு மூட் ஸ்விங்ஸோ இல்லை என்ன செய்யன்னு தெரியல அப்படின்ற ஒரு மனநிலையோ இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா மெடிடேஷன் பண்ணுங்கள், தண்ணி நிறையா குடிங்க. ஓகேவா? சந்திரனை வந்துட்டு நீங்கள் வழிபடலாம். ரைட். அண்ட் ஒரு குழப்பமான மனநிலையிலேருந்து விடுபடுறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுப்பீங்க அப்படின்னும் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நீங்கள் விரும்புகிற ஜாப் அமைகிறதுக்கோ இல்லை நீங்கள் விரும்புகிற மாதிரியான ஒரு பிஸ்னஸ் கரியர் ரிலேட்டடான விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுப்பீங்க அப்படின்றதும் தெரியுது. அப்பப்போ கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் ஏற்படலாம். ஓகே, பட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே வந்து நிறையா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் ஒரி பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன் பை ஒன்னாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். உங்களால் முடியும் அப்படின்றதான் இங்கே பார்க்குறோம். ஏன்னா பேஜ் ஆஃப் வான்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ விரும்பி செய்யுங்க அப்படிங்கும்போது அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஓகேவா? அது உங்களுக்கு ஒரு குட் நியூஸை கொண்டுட்டு வரும். ஓகே, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்க்கும்போது ஸ்ட்ரென்த்து, ஒரு போராட்டம் அப்படின்னு இருந்துட்டு இருக்க, போராடிட்டு இருக்கலாம், இல்லை பொறுமையாக இருக்கிறீங்க. எதையுமே வந்துட்டு நீங்கள் உங்களால் ஜெயிச்சு முன்னோக்கி போக முடியும் அப்படின்றது தான் பார்க்குறோம் இங்கே. ஸோ ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக சில ஏமாற்றம் அதை வந்து தாண்டி நீங்கள் வர்றீங்க. ரொம்ப பெயின் இருக்கலாம், ஹார்ட் பிரேக்கு இல்லை பிரேக்கப்னால் ஒரு பெயின் இருக்கலாம். அதிலேருந்து நீங்கள் மீண்டு வர்றீங்க அப்படின்னும் பார்க்க முடியுது. அண்டு ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ், Fool, three of cups. So உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு நியூ பிகினிங்க்கான ஒரு முயற்சியும் வந்து தெரியுது. ஓகே, ஸோ இருந்தாலும் அந்த ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் எனர்ஜி இருக்குது. நீங்களோ இல்லை உங்கள் பர்சனுக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் ஆர்கியூமெண்ட்ஸ் வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டா நல்லது. ஆர்கியூமெண்ட்ஸ் வருது அப்படின்னா ஸோ பேசி பேசி நான் தான் அதில் ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணம் தேவையில்லை. என்ன நடக்குதோ அதை வந்துட்டு அந்த ஃப்ளோவில் விட்டுருங்க, யூனிவர்ஸை நம்பி. அதுவே வந்து ஒரு பெரிய, அதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு த்ரீ ஆஃப் கப்ஸ் பார்க்க முடியுது. ஸோ உங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள சக்ஸஸை நினச்சி ஒரு கவலை இருக்கும். சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றத பற்றின ஒரு ஒரு இரிட்டேஷன் தெரியுது. ஸோ பட் எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ்லேருந்து நீங்கள் விடுபடணும். ஓகே, பேஜ் ஆஃப் கப்ஸ் உங்களுக்கான ஒரு ஆஃபர் வந்துட்டு ரிலேஷன்ஷிப்பில் வரும். ஒன்று நியூ ஆஃபராக இருக்கலாம், அதர்வைஸ் நியூ ஆஃபர் அப்படிங்கிறத விட ஒரு மன்னிப்பு கேட்கலாம் நீங்களோ இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்போ. அது அதுக்கப்புறம் ஒரு கெட் டுகெதர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உங்களை ஏமாற்றினதுக்காகவோ உங்களை ஹர்ட் பண்ணதுக்காகவோ உங்கள் பர்சன் வந்து உங்கள்கிட்ட அப்பாலஜி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதர்வைஸ் லவ் அப்ரோச் பண்ண வாய்ப்பு இருக்குது. அண்டு ஒரு சந்தோஷம், த்ரீ ஆஃப் கப்ஸும் இருக்குது, ஃபூலும் இருக்குது. ஓகே, அதை வந்து ஒரு ஹாப்பினஸ், ஒரு கெட் டுகெதர் அப்படின்றத பார்க்க முடியும். And so eight of swords பார்க்கும்போது இந்த ஒரு நீங்களாக கஷ்டப்படுத்திக்கிறீங்க உங்களை அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ அதுலேருந்து மேபி அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா டிசம்பர் மந்தில் இதுலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஓகே, கண்ட கண்ட இதை யோசிக்காமல் அந்த நெகட்டிவ் தாட்ஸு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபட்டு, அதாவது விடுபடுறது எப்படி அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக இருந்தால் நீங்கள் எப்படி விடு விடுபடலாம் அப்படின்னா யூனிவர்ஸை நம்புங்க. ஓகே, என்ன நடக்குமோ நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி அப் அப்படி மூவ் பண்ணுங்கள். ஓகே, ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கும்போது இந்த எனர்ஜிலேருந்து விடுபட முடியும். ரைட்டா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான மெசேஜு டிசம்பர் மந்த்துக்குரியது. ஓகேவா? So thank you for வாட்சிங். I will meet you my next video. Take care. Bye.